அருமையாக இருக்குது. போவோம் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. ஏறுவது மிகவும் கடினமாக இருந்தது. இப்பொழுது இறங்குவோம். வருகிறேன், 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 வருகிறேன். போவோம். வருகிறேன். என்ன ஆயிற்று? வந்து விட்டேன். கவனமாக தான் இறங்க வேண்டும். இல்லை என்றால் வழுக்கிவிடும். செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. எவ்வளோ மேலேருந்து குதிக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் ஐயோ, நல்லா தான் இருக்குது. என்ன பண்ணுற? பதிவா? நன்றாக பண்று. தமிழியா?
முடியல.
ஓ, என்னது ஒன்றுமே தெரியல. ஓ,
இப்பொழுது நான் என் பதிவினை எழுதுகிறேன். இதை எழுதிக்கொள், இதை எழுதிக்கொள்.
என்ன எழுதுற? என்ன எழுதுற?
என் பதிவு.
இது என்ன சேர்த்து இருக்குது?
அமைதியாக இரு. இது பதிவு வேண்டாம்,
கண்டதான் எழுதாத.
நான் எழுதுவேன்.
ஆ, இங்கேருந்து பார்க்கறதுக்கு என் பொறிப்பு அருமையாக இருக்கு. ப சி
ஏய் ஏய் ஏய்
பசிக்கிறது. ஏ போதும்டா, இரு, எங்கே இருக்கிறதுன்னு தெரியல. போதும்டா, முடியல, நான் கீழே வச்சிடறேன்.
கொடு.
இங்கேருந்து அதே எடு. ஒரு இரு, ஒன்று ஒன்று நல்லா எடுக்கலாம். அவ்வளோதான். தூரமாக போ, தூரமாக இரு. இங்கேருந்து அருமையாக இருக்குது. தமிழ்.
இது யாராவது பார்த்து கிமு 200ன்றாங்க அவ்வளோ. ஆனால் அது இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க.
அதான் எழுத்து.
தேய்ச்சி மாதிரி இருக்குது, அழகாக தெரியுது தேய்ச்சிதுன்னு.
ம்.
அவ்வளோ சீக்கிரமா கிளம்புனா அங்கே போயிட்டு அப்படியே போகணும் சீக்கிரமா.
ஆ, கிளம்பலாம். போகலாம் போகலாம் போகலாம். கவனமாக. என்ன வழி கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. அம்மா. அந்த பக்கமா? அங்கே எங்கே போகிற? ம் ம்.
அது வழி வழி இங்கே இருக்கு. வா, எங்கே போற?
நானும் பார்க்கிறேன். பரவாயில்ல, இந்த வழியும் நன்றாகவே இருக்கிறது. வழி இருக்குதா? சரி, வந்த வழிக்கு தெரியுமா? அது தெரிஞ்சால் போதும்.
வழி எழும்புதோ அந்த
நமக்கு கொஞ்சம் புதுமையாகவே இருக்கிறது. இடமெல்லாம் காலை அறுபடாமல் கவனமாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் காயங்கள். இங்கே இப்படி சென்றாய்? ஒரு பாதை. வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். வந்து விட்டேன் வந்து விட்டேன் வந்து விட்டேன். ம். மலைப்பகுதியும் குப்பை குலகம் இருந்துதான் இருந்து கொண்டு இருக்கும்.
என்ன காடை மாதிரி இருக்கு.
காடு எங்கே?
பறந்து இப்போதான் பார்க்கலையா? பறந்துச்சு.
நான் பார்க்கவில்லை.
படப்படப்படன்னு அடிச்சுன்னு போகலையா?
ம்.
கேட்கக்கூடாது இல்லையா?
ம்.
வழி நெடுங்க முட்கள் புதர்கள் என்று நிரம்பி உள்ளது. என்ன செய்வாய்? இது எதற்கு இந்த
இப்படி போகுதுதான் போக போக எடுக்கணும் அப்படியே.
பார்த்து ஆழம் பார்த்தால் காலை விட முடியாது. ஆழம் தெரியாமல் தான் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்பா
ஆளுங்க ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்க பென்சில்
ஆ சரி வா செல்லலாம்.
அங்கே போதும். அம்மா அம்மா பாரு பாரு தெரியுதா? அங்கே பாரு, கிட்டே போகுது பாரு, கிட்டே போகுது, எவ்வளோ பெருசாகுது பாரு.
ஆ தெரியுது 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 தெளிவாக தெரியுது. ம்
இது என்ன இதுன்னு பார்க்கலாம். சரி, அது காந்தம் இருந்தால் கூட அழகாக சொல்லுங்க. இந்த பக்கம்
சரி வா போகலாம்.
இரு
அங்கே பார்த்து விட்டு செல்லலாம்.
இதுக்கு முடிஞ்சிச்சு வேலை. என்ன ஒன்றும் கஷ்டம் இல்லை.
வருகிறேன்.
அது அது ஒலி போச்சு.
ம் பள்ளம் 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 பள்ளம். மேடு. வா செல்வோம். நன்றாகவே இருக்குது இந்த இடமும்.
ஃபுட்டும் அருமையாக இருக்கும்.
ம்.
இது அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
கொடை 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 இல்லை, குடை.
ம்.
ஏற்கனவே நடந்துருக்காங்க சார். மாடெல்லாம் ஓட்டிக்கிறாங்க.
ம்.
அப்பா, எவ்வளோ பெரிய வீடு,
ம்.
எவ்வளோ பெரிய வீடு.
புளிய மரம்
வீடு
எப்படியும் ஒரு 30 வருஷம் ஆகும்.
இங்கே பாரு, இங்கே சீட்டு, இங்கே கூட சீட்டு இருக்கு. எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது உள்ள இருந்துட்டு வந்து ஏறலாம் ஒரு முறை.
ஆமாம்.
இங்கே வந்து அப்படியே படுத்து
செந்தா இதை பிடிச்சிக்க, நானும் வரேன்.
வர முடியுமா?
தெரியலையே, முயற்சிப்போம்.
விடு, தூக்கி போடு, அப்படியே தூக்கி போடுறா, தூக்கி போடுறா.
பார்த்து கவனம் முக்கியம்.
எங்கே இருக்கிற? இங்கே தான் இருக்கிறேன். இரு, நான் ஒரு இடத்துக்கு போயிடுறேன். அங்கே போயிட்டு அப்புறம் எடுக்கிறேன்.
பார்த்து கவனம்.
ம் ம்
எப்படி ஏறுன்னு தெரியல, எப்படியோ ஏறுவோம், முயற்சிப்போம்.
சரியா பிடிச்சா.
ஏறிட்டேன். வெற்றி வெற்றிகரமாக ஏறிட்டேன்.
ம்
வெற்றிகரமாக ஏறியாச்சு.
அவ்வளோதான், இறங்கி கிளம்பலாம், நேரமாச்சு.
ஆ இறங்கிட்டா?
இறங்கு.
நீ எங்கே இருக்க? அங்கேருந்தா?
இல்லை, அப்படியே குதிக்கிறது எங்கேயாவது. உயரமாக தான் இருக்குது, அவ்வளோ தெரியல. ஆனால் அப்படியே அந்த பக்கம் போய் குதிக்கிறீங்க.
இருடா.
அந்த பக்கம் உயரம் கம்மி, வர வர குறையுது. இதுவே உயரமாக தெரியுது, ஆனால் உயரமாக இல்லாத மாதிரி தெரியுது.
உயரமாக தான் இருக்கு, ரொம்ப உயரம், ரொம்ப உயரம்.
இல்லை, உயரமாக தான் இருக்குது, அவ்வளோ அதிகமாக இல்லை.
கை கால் பிடிச்சிக்க போது பார்த்து கவனமாக இறங்கு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ உயரம் குறைஞ்சிச்சு, அழகாக குதிக்கலாம். நான் ஏன் முதல்ல குதிக்கிறதா, நீ குதிக்க நல்லா குதிக்கிறதா?
நீ முதல்ல இறங்கு. இங்கே ஆறு உனக்கு தான் அதிகம்.
நல்லா அவ்வளோ என்னவா இது? அது போலாரு
சீக்கிரம் இறங்குடா.
போகலாம். இன்னும் இருக்கு இடம். சரி, குதிச்சிரு. இது ஒரு புஷப் பார்க்கலாம்.
இந்த உயரத்துல இறங்க ட்ரை பண்ணுறது கஷ்டம்.
அவ்வளோ உயரமாக இல்லை.
இந்தா இந்தா, இது எப்படி?
இறங்குப்பா, போடு. அப்படியே போட, அப்படி போடணும். மூணு அப்படியே ஏதோ சுருட்டு சுருட்டு விட்டா.
இந்த பக்கம் வா, நான் இங்கேருந்து குதிக்கிறேன், கொஞ்சம் தூரமாக நில்லு.
இங்கே அங்கே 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 எவன்டா தான் எவன்டா அது?
ம்
யாரோ ஒரு பொண்ணு. இந்தா இந்த பொடி அந்த பொண்ணு தான் அஞ்சுது.
குதிச்சு வெடி ஊற்றியாச்சு. சரி வா பரப்பலாம்.
போலாம்.
நம்ம இந்த பக்கம் போகலாம், இப்படி போகலாம்.
நேராக போகலாம். எப்படி போகிறது?
எப்படியோ எப்படியோ போவோம்.
நேராக போகலாமா? நேராக போகலாம்.
எதுக்கு இந்த வழி?
எந்த வழியும்
நம்ம இப்படி போய் அந்த பக்கம் இறங்கி இப்படி போனால் சுலபம் வழி. இது ரொம்ப தூரம்னு நினைக்கிறேன்.
இதுதான் எப்படியும் போகலாம்.
அதான் சொல்ல போவோம் வழி.
இந்த பாருங்க வீடு எப்படியும்
ம் செல்லும் வழியெல்லாம் சிறப்பு. இயற்கை மிகவும் அருமை.
இந்த மாதிரி வெடிப்பாரு. எவன்டா அது?
எல்லாம் பயத்தின் காரணமாக தான். புது புத்து கட்டிங்குது கரையான். கரையான் புதுசாக புத்து கட்டின்னுக்குதுடா. எவ்வளோ தூரத்தில் போயிட்டேன் பார்த்து செல். குழி அருமையான ஒரு முழு.
வருகிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன்.
இன்னொன்று பிடிங்கிறேன்.
வா செல்வம். அது இன்னும் முத்தலை கலக்கா.
சரி.
அம்மா. ரொம்ப அழகா இருக்கு இயற்கை, எழில் கொஞ்சும் இயற்கை.
போட்டுருந்தாங்க.
ம்.
தண்ணி அந்த
எவ்வளோ கொண்டு கொண்டு வந்ததே கடினமான இடங்கள். இந்த புளிய மரமும் நல்லா தான் இருக்குது. என்னடா?
இங்கே இருக்குது.
தண்ணீர் இருக்குது.
ம்.
ம். குடிக்கும் தண்ணீர் இல்லை. ஆழம் பாரு, எவ்வளவு நிலத்தை சீர்படுத்தி உழவு செஞ்சுன்னுக்குறாங்கன்னு.
வா, அங்கே இருக்குதுடா. வா சீக்கிரம்.
வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
கண்டுபிடிச்சேன் வா.
ஆ, வருகிறேன்.
ஆ, இதே இடம் தான். நம்ம அங்கே அங்கே இறங்கணும், அங்கே இறங்கணும், அங்கே இறங்கணும்.
ஆ, அதே தான்.
ஒரு அங்கே போகணும்.
ஓ, இப்போ அதே இடத்துக்கு அப்படியே வந்துட்டுமே.
ம்.
ம் ம்.
அது எங்கே நினைக்கிறேன்,
வேற
அதே இடம்.
கவனமாக
ஆ, அதே இடம். கால் தடமெல்லாம் இருக்கு.
வருகிறேன்.
என்ன வேப்ப மரம் அது?
ஐயோ, வலிக்குதுடா. வலிக்குது, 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 வலிக்குது. கீழே விழாம இருக்கணுமே. பாசை. ஓ, கவனமாக எனக்கு வருகிறேன்டா.
இங்கே
வருகிறேன், வருகிறேன். பாசை அதிகமாக இருக்குது கற்களில். அதனால் இறங்கிறதுக்கு கடினமாக இருந்தது. இறங்கிட்டேன். ஆ, போகலாம். எப்படி ஏறலாம்? எப்படி எப்படி அந்த இந்த வழியா? ஓ, இந்த வழி தான். ஆ, அங்கே தான், அங்கே தான்.
மாடு வந்துருக்கு.
ஆ, போவது சீக்கிரமாக போயிட்டுமா மலை மேலே ஏறத்துக்கு, இறங்கிறதுக்கு தான் ரொம்ப நேரம் அங்கே இங்கேன்னு சுற்றிக்கினு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
புடுங்கின்னு போகிறாங்க. என்ன பார்க்கணும், என்ன புடுங்கி என்ன பிடுங்கினாங்க,
ஆ என்னது
எது பிடுங்கின்னு போனாங்க.
என்ன வேண்டாம் நமக்கு, என்னடா வா போகலாம். டேய் ம் வாசல்லாம் சரி பார்ப்போம்.
இருந்தாங்க.
ஆ இடம் மாறிச்சா இல்லை அதே இடமா? ஆஹா அதே இடம் தானா? ஆ
முழு முழாது.
ம் இந்த வந்தால் இங்கே இது எதுக்கு நம்ம அந்த பக்கம் வேறு ஏறணும்?
எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
அவ்வளோதான் போவோம்.
எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
தெரியலையே,
3:30.
தெரியல நமக்கு. இது ஒரு இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. தம்பி டாடா காட்டுறா. டேய் காட்டுறா, ஒரே ஒரு அட்லீஸ்ட் கையாவது காட்டு.
முகத்தை காட்டும் போது.
முகம் தெரியாது அதில், கையே காட்டு. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.